அம்மா, எனக்கு சாப்பாடு வேணாமா, போதும்மா, பசிக்கல, இதை நம்ம குப்பை தொட்டியில போட்டுடலாமா?
என் செல்லமே, உணவை வீணாக்க கூடாதம்மா. அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான், உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்வோரை அவன் விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான். வீண் விரயம் செய்வோரை சைத்தானின் உடன்பிறப்புகளாக உள்ளனர். சைத்தான் தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், பிஸ்மில்லா என்று கூறாத உணவை சைத்தான் ஆகுமாக்கிக் கொள்கிறான். அதனால் எப்போது சாப்பிடும் போதும் நாம் பிஸ்மில்லா என்று கூறிதான் முதலில் சாப்பிட வேண்டும். அப்துல்லா, அப்படி பிஸ்மில்லா என்று கூற மறந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா என்று கூறட்டும். ஆரம்பத்தில் பிஸ்மில்லா என்று கூற மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி, இதன் பொருள் ஆரம்பத்திற்காகவும் இறுதிக்காகவும் அல்லாவின் பெயரை கூறுகிறேன் என்று கூறட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவருக்கு களவு வாய் உணவு கீழே விழுந்துவிட்டால் அதை பட்ட அசுத்தங்களை நீக்கிவிட்டு அவர் அதை சாப்பிடட்டும், அதை சைத்தானுக்காக வீணாக விட்டுவிட வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் சாப்பிடும் போது தனது வலக்கரத்தால் சாப்பிடட்டும், குடிக்கும் போதும் தனது வலக்கரத்தால் குடிக்கட்டும். சைத்தான் தனது இடக்கரத்தால் சாப்பிடுகிறான், தனது இடக்கரத்தால் குடிக்கிறான் என்று கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கூட்டாக சாப்பிடும் போது ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானதாகும், இருவருடைய உணவு 4 நபர்களுக்கு போதுமானதாகும், 4 நபருடைய உணவு 8 நபருக்கு போதுமானதாகும் என்று கூறுகிறார்கள். அதனால் கூட்டாக சாப்பிட்டால் உணவு வீணாகாமல் நமக்கு மிச்சப்படும். அப்துல்லா, நபி அவர்கள் கூறுகிறார்கள், உணவு உண்டு முடித்தவர் தம் விரல்களை சுப்பமாறும் அட்டையை வலித்து உண்ணுமாறும் உத்தரவிட்டார்கள். மேலும் உணவில் எந்த பகுதியில் அருள்வளம் பரக்கத்து உள்ளது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். உமர் பின் அபி சலமா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மடியில் வளர்ந்து அந்த சிறுவனாக இருந்தேன். ஒரு முறை என் கை உணவு தட்டில் அங்கும் இங்குமாக அளாவிக் கொண்டிருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், சிறுவனே, பிஸ்மில்லா என்று அல்லாவின் பெயரைச் சொல், உன் வலக்கரத்தால் சாப்பிடு, உன் கைக்கு அருகில் இருக்கும் பகுதியில் இருந்து எடுத்து சாப்பிடு என்று சொன்னார்கள். அதன் பிறகு இதுவே நான் உண்ணும் முறையாக அமைந்தது. அதனால் நாம் கூட்டாக சாப்பிடும் போது அங்கும் இங்கும் உள்ளதை எடுத்து சாப்பிடக்கூடாது. நம் கைக்கு அருகே உள்ள உணவை மட்டும் எடுத்து சாப்பிட வேண்டும். அப்துல்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவரிடம் அவருடைய பணியாள் அவரது உணவை கொண்டு வந்தால் அவர் அப்பணியாளை தம்முடன் அமர வைத்துக் கொள்ளட்டும். அவ்வாறு அமர வைத்துக் கொள்ளவில்லை என்றாலும் அவருக்கு ஒரு பிடி அல்லது இரு பிடிகள் அல்லது ஒரு கவளம் அல்லது இரு கவளம் உணவு கொடுக்கட்டும் ஏனெனில் அவர் அதை சமைக்கும் போது அதன் வெப்பத்தையும் அதன் சிரமத்தையும் சகித்துக் கொண்டார் என்று கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இரவு நேர உணவு வைக்கப்பட்டால் தொழுகைக்காக இகாமத்து சொல்லப்படுமானால் நீங்கள் உணவை முதலில் அருந்துங்கள் என்று கூறியுள்ளார்கள். அதனால் அப்துல்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை மிகவும் மேம்படுத்தி கூறியுள்ளார்கள். அந்த உணவை நாம் ஒருபோதும் வீணாக்க கூடாது. நம் தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு அளவுக்கு அதிகமாக உணவை வாங்கக்கூடாது. அல்லாஹ் உணவை வீண் விரயம் செய்பவரை நேசிக்க மாட்டான். அப்படி உனக்கு உண்ண முடியவில்லை என்றால் எத்தனை உயிர் ஜீவன்கள் பசியால் நம் வீட்டில் அருகில் இருக்கும். பூனை, நாய், ஆடு, மாடு போன்றவை அனைத்திற்கும் பசி உள்ளது. நாம் அதற்கு நாம் கொடுக்கலாம். அதை குப்பைத்தொட்டியில் போட வேண்டாம் அப்துல்லா.
சரிம்மா, இனிமேல் நான் உணவை வந்து குப்பை தொட்டியில் போட மாட்டேம்மா. இந்த உணவை நம் வீட்டில் வெளியில உள்ள பூனைக்கு நான் கொடுக்கிறேன் அம்மா.